Thaiveedu, September 2024. பிரித்தானியா இன நிறவாத வன்முறைகளும் விளைவுகளும். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். பிரித்தானியாவின் பாரிய வன்முறைகள் வெடித்து பரவி ஓரளவு ஓய்ந்துள்ளன. பல நகரங்களில் நடத்தப்பட்ட வன்முறைகளின் போது முஸ்லிம்கள் இலக்கு வைக்கப்பட்டு தாக்கப்பட்டுள்ளனர். தீவிர வலதுசாரி குழுக்கள் இதனை நடத்தியுள்ளன. 5 குழந்தைகள் படுகாயமடைந்துள்ளனர். குழந்தைகளை காப்பாற்ற முயன்ற 2 வளர்ந்தவர்களும் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்திற்குரிய பின்னணி அறியப்படவில்லை. படுகொலைகளை மேற்கொண்ட இளைஞன் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்னணி: சிறுமிகள் மீதான கொலைகளை மேற்கொண்ட நபர் ஒரு முஸ்லிம் என்பதான தவறான தகவல் சமூக ஊடகங்கள் வாயிலாக பரப்பப்பட்டுள்ளன. கத்திக்குத்து சம்பவத்திற்கு அடுத்த நாள் இடம்பெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போதே வன்முறைகள் வெடித்தன. பள்ளிவாசல் ஒன்றின் முன் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது காவல்துறையினர் மீதும் அவர்களுள் காயங்களுக்கு உள்ளாகும் வகையில் தாக்குதல்கள் வன்முறையாளர்களால் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் EDL அமைப்பின் ஆதரவாளர்கள் என்று காவல்துறை தெரிவித்திருந்தது. தொடர்ந்து வன்முறைகளை அடுத்து 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வன்முறைகளுக்குரிய பின்னணி என்ன? ஜூலை 29ஆம் தேதி லிவர்பூலிற்கு வடக்கில் அமைந்துள்ள துறைமுக நகரான சவுத் போர்ட்டில் யோகா நடன வகுப்பில் கலந்து கொண்டிருந்த 3 சிறுமிகள் 17 வயது இளைஞன் ஒருவனால் கத்தி குத்துக்கு இலக்காகி கொல்லப்பட்டனர். அவர்களின் வயது முறையே 6, 7, 9 ஆகும். அடுத்த நாள் இந்த படுகொலை சம்பவத்திற்கு எதிரான கண்டன ஒன்று கூடலினை தொடர்ந்து தீவிர வலதுசாரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் காவல்துறை மீதும் உள்ளூர் கடைகள் மற்றும் ஒரு பள்ளிவாசல் மீதும் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். 3 வாரங்களுக்கு மேல் நீடித்ததோடு பிரித்தானியாவின் பல நகரங்களுக்கு பரவியதுமான வன்முறைகளும் கலவரங்களும் இப்படித்தான் தொடங்கின. உடனடி காரணமும் உள்ளுறைந்த வெறுப்பும். இதற்கான உடனடி காரணம் சிறுமிகளை கொலை செய்த இளைஞன் முஸ்லிம் பின்னணியை கொண்ட நபர் என்ற தவறான தகவல்கள் திட்டமிட்டு பரப்பப்பட்டதாகும். ஆனால் வன்முறைகள் வெடிப்பதற்கான உடனடி தூண்டுதல் இக்கத்தி குத்துக்கு படுகொலை சம்பவம் என்ற போதும் உள்ளுறையும் காரணிகள் வேறு. அவை முஸ்லிம் வெறுப்பு, ஒட்டுமொத்தமான வெளிநாட்டவர் மீதான அதிருப்தி, அதாவது பிரித்தானியாவில் அதிகரித்து வரும் அகதிகள், குடியேற்றம் சார்ந்த தீவிர வலதுசாரி குழுக்களின் வெறுப்பும் எதிர்ப்பும் ஆகும். பிரித்தானிய அரசியலிலும் சமூக அமைப்பிலும் உள்ளுறைந்திருக்கும் அல்லது வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கும் இனவாத நிறவாத போக்கின் வெளிப்பாடு என்றும் கூறத்தக்கது. பல ஆண்டுகளாக வெளிநாட்டவர் தொடர்பான பகைமை மனநிலை ஊடக சித்தரிப்புகளில் மேலோங்கியிருந்துள்ளதாக கூறப்படுகிறது. டாமி ராபின்சன் போன்ற தீவிர வலதுசாரி பிரச்சாரக்காரர்களால் சமூக ஊடகங்களில் வன்முறைகள் தூண்டப்பட்டுள்ளன. தீவிர வலதுசாரிகள். இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் என்பது பிரித்தானியாவில் இஸ்லாமிய செல்வாக்கிற்கு எதிராக செயல்படும் ஒரு தீவிர வலதுசாரி அமைப்பு. இது 2009 டாமி ராபின்சனால் நிறுவப்பட்டது. 2021 ஆண்டு வரை டிம் அப்லிப்ட் அமைப்பில் தலைமை பொறுப்பில் இருந்தார். இந்த அமைப்பு பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறது. பல தடவைகள் இதன் ஆர்ப்பாட்டங்கள் எதிர் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் மோதலில் முடிவடைந்திருக்கின்றன. பிரித்தானியாவின் சுதந்திர கட்சி உட்பட்ட பல அரசியல் கட்சிகளுடன் இணைந்தும் ஆதரவு வழங்கியும் செயற்பட்டுள்ளது இந்த அமைப்பு. இதன் பல உறுப்பினர்கள் முன்பு வன்முறைகளில் ஈடுபட்டு தண்டனை பெற்றவர்களாவர். இன்னும் பலர் பிரித்தானியாவின் காடியர் வட்டங்களுடன் தொடர்புடையவர்கள் என்ற தகவலும் அறிய கிடைக்கிறது. இந்த வட்டங்களில் இருந்து நன்கு அறியப்பட்ட நபர் EDL முன்னாள் தலைவர் டாமி ராபின்சன். முன்னர் இவருடைய முஸ்லீம் மற்றும் வெளிநாட்டவர் வெறுப்பு கருத்து பதிவுகளுக்காக எக்ஸ் தளத்தில் இருந்து, அதாவது முன்னாள் ட்விட்டர், தடை செய்யப்பட்டிருந்தார். எலான் மாஸ்க் தளத்தை வாங்கிய பிறகு தனது எக்ஸ் தள பயன்பாட்டு கணக்கை திரும்ப பெற்றுள்ளார் ராபின்சன். தற்போதைய வன்முறைகளின் போது அவர் எக்ஸ் தளத்தில் தவறான தகவல்களை பரப்பியுள்ளார். அதேவேளை பிரித்தானிய குடியேற்ற அரசியல் கொள்கையை விமர்சிக்கின்ற கருத்துக்களை பரப்ப சவுத்போர்ட் கத்தி குத்து தாக்குதலை எலான் மாஸ்க் பயன்படுத்தி வந்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவாளரான மாஸ்க் சமீபத்தில் செயற்கை நுண்ணறிவின் மூலம் உருவாக்கப்பட்ட கமலா ஹாரிஸ் தொடர்பான காணொலியை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்ததற்காக விமர்சனத்துக்கு ஆளானார். சதித்திட்ட செய்தி பரப்பல். சேனல் 3 என்ற இணையதளம் போலி செய்திகளை பரப்ப உதவியதாக தி கார்டியன் குறிப்பிட்டுள்ளது. இந்த இணையதளம் மனித உருவாக்க செய்திகளுடன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்ட தவறான தகவல்களை பரப்பியுள்ளது. செயற்கை நுண்ணறிவின் மூலம் உருவாக்கப்பட்ட உள்ளடக்கம், தகவல் மற்றும் படங்கள் ஆகியவை கடந்த 2 ஆண்டுகளில் வளர்ந்து தவறான தகவல்களை பரப்புவதற்கான ஒரு கருவியாக பாரம்பரிய வழிமுறைக்கு நிகராக பிரபலமடைந்துள்ளதாக டியூக் பல்கலைக்கழகத்தின் சமீபத்திய ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தீவிர வலதுசாரி கட்சி ரீஃபார்ம் UK. பிரித்தானியாவின் இன்னுமொரு தீவிர வலதுசாரி கட்சி ரீஃபார்ம் UK ஆகும். இதனை வலதுசாரி கவர்ச்சிவாத அரசியல் கட்சி என்று வரையறுப்பது கூடுதல் பொருத்தம். நைஜல் ஃபரேஜ் அக்கட்சியின் தலைவர். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரித்தானியாவின் வெளியேற்றத்தை பிரச்சாரப்படுத்தும் நோக்கோடு பிரெக்சிட் பார்ட்டி என்னும் பெயரில் 2018 உருவாக்கப்பட்டது. ஒப்பந்தம் இல்லாத வெளியேற்றத்தை இது ஆதரித்தது. 2019 ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை பெற்றது. ஆனால் 2019 பொது தேர்தலில் எந்த இடங்களையும் வெல்லவில்லை. ஜனவரி 2020 ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரித்தானியா வெளியேறியது. ஒரு வருடம் கழித்து ஜனவரி 2021 கட்சி ரீஃபார்ம் UK என மறுபெயரிடப்பட்டது. தற்போது மேலவையில் 5 உறுப்பினர்களையும் கீழவையில் ஓர் உறுப்பினரையும் கொண்டுள்ளது இக்கட்சி. 2024 பொதுத் தேர்தலை அடுத்து 14.3% வாக்குகளுடன் மூன்றாவது பெரிய கட்சி என்னும் நிலையை அடைந்துள்ளது. இது மிக அண்மையில் உருவாக்கப்பட்ட கட்சி என்ற நிலையில் அதன் வளர்ச்சி அச்சுறுத்தலுக்குரியதோடு பிரித்தானியா உட்பட்ட ஐரோப்பிய நாடுகள் தீவிர வலதுசாரிகளின் எழுச்சிக்கான எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக உள்ளது.
நாட்டின் பல நகரங்களில் வன்முறை. வன்முறைகள் நாட்டின் பல நகரங்களுக்கு பரவின. கடைகள், வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டதோடு எரியூட்டவும் பட்டன. கடைகளில் இருந்து பொருட்கள் சூறையாடப்பட்ட சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளன. பள்ளிவாசல்கள் மற்றும் புகலிடம் கோரியோர் தங்க வைக்கப்பட்டிருந்த விடுதிகளும் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளன. குறிப்பிட்ட ஒரு தனி அமைப்பு இவ்வன்முறைகளுக்கு பின்னால் இல்லை என்கிறார் தீவிரவாத ஆய்வு மையத்தை சேர்ந்த கிரஹாம் மேச்சின். உள்ளூர் இளைஞர்கள், காடியர்கள், தீவிர வலதுசாரிகள், நாசிச சக்திகள் உட்பட்ட பல்வேறு தரப்புகளை கொண்ட வலையமைப்பு இவற்றில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கருதுகிறார். வலிமை மிக்க வலதுசாரி பிரச்சாரகர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் முஸ்லிம் எதிர்ப்பு கருத்துக்களை பரப்பி வன்முறைகளை தூண்டியுள்ளனர். தவறான தகவல் பரப்பல்களில் அந்நிய சக்திகள் தொடர்புபட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தினை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. வெளிநாட்டவர்களுக்கு எதிரான மனோபாவம். அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் பல ஆண்டுகளாக வெளிநாட்டவர்களுக்கு எதிரான மனோபாவத்தை பொது புத்தியில் வளர்ப்பதில் பங்களித்து வந்துள்ளன. நாட்டில் வெளிநாட்டவர்கள் அதிகரித்து வருகின்றனர் என்பதை நாளாந்த செய்தியாக எழுதி மக்கள் மனங்களில் அதனை பதிய வைத்ததில் சில ஊடகங்களின் பங்கும் அதிகம் என்றும் கிரஹாம் மேச்சின் விவரிக்கிறார். தீவிர வலதுசாரி குழுக்கள் வெளிநாட்டவர்களின் குடியேற்றம், பன்மைத்துவம், முஸ்லிம்கள் ஆகியவை ஆங்கிலேய விழுமியங்கள், வாழ்வு முறை, கலாச்சாரம், பாதுகாப்பு போன்றவற்றுக்கு அச்சுறுத்தலானவை என்று கருதுகின்றன என தீவிரவாதம் தொடர்பான நோர்வேஜிய ஆய்வாளர் கத்ரின் தொலைம்சென் தெரிவித்தார். பல்லின மக்கள் தொகை அதிகரிப்பு காரணமாக வேகமான மாற்றத்துக்கு உட்பட்டு வரும் சமூகமாக பிரித்தானியா உள்ளது. இந்த குழுக்கள் மக்கள் தொகை மாற்றீடு குறித்த சதிகருத்துக்களையும் ஊக்குவிக்கின்றன. பிரித்தானியாவை இன்றைய கலவர நிலைக்கு தள்ளியதில் பல காரணிகளின் பங்களிப்பு இருக்கிறது. பல்வேறு தீவிர வலதுசாரி கட்சிகள், அமைப்புகள், ஊடகங்கள் மக்கள் தொகை மாற்றத்துடன் தொடர்பட்ட அசமத்துவம், பாதுகாப்பின்மை தொடர்பான அதிருப்திகளை வெளிப்படுத்தி வந்துள்ளன. வாழ்க்கை நிலை, பாதுகாப்பு ஆகியவை தொடர்பான உண்மையான கவலைகள் பன்மைத்துவ சமூகத்தினை அச்சுறுத்தல் சித்திரமாக உருவகிக்கின்ற மடைமாற்ற பாதைக்கு இட்டுச் செல்லப்பட்டுள்ளது. இத்தகு விளைவாகவும் இன்றைய நிலையை புரிந்து கொள்ளலாம். பிரித்தானியாவில் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகள் பற்றிய தகவல்களை சேகரித்து அறிக்கையிடும் டெல் மாமா அமைப்பின் தகவல்களின்படி வன்முறை இடம்பெற்ற காலப்பகுதியில் பாலியல் வற்புணர்வு, கொலை உள்ளிட்ட அச்சுறுத்தல்களின் எண்ணிக்கை 5 மடங்கு அதிகரித்துள்ளது. தீவிர வலதுசாரிகளின் அடாவடித்தனங்களின் அதிகரிப்பே இவற்றுக்கான காரணம் என அந்த அமைப்பின் தலைவர் இமான் அட்டா தெரிவித்துள்ளார். அகதிகள், புலம்பெயர்ந்தோர், முஸ்லிம்கள் மற்றும் பிற சிறுபான்மை சமூகங்களை வன்முறை மற்றும் குற்றங்களுடன் இணைப்பது மற்றும் அவர்களை குற்றங்களுக்கான பலிக்கடாக்களாக்கி களக்கம் விளைவிக்கும் சித்திரங்களை உருவாக்குவதை தவிர்ப்பதற்கு ஊடகங்கள், அரசியல்வாதிகள் மற்றும் சிவில் சமூகம் ஆகியவற்றின் கூட்டு முயற்சி அவசியம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொருளாதார நெருக்கடியும் வெளிநாட்டவர் அதிகரிப்பும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரித்தானிய வெளியேற்றத்தை ஆதரித்த முதன்மை வாதங்களில் ஒன்று வெளிநாட்டவர் அதிகரிப்பு ஆகும். அதாவது வேலைவாய்ப்பு விசா பெற்று ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளில் இருந்து தொழில் குடியேற்றங்கள் அதிகரித்து வந்துள்ளன. இது பிரித்தானியர்கள் மத்தியில் வேலையில்லா பிரச்சினை அதிகரித்தமைக்கான முதன்மை காரணமாக முன்வைக்கப்பட்டதாகும். குடியேற்ற அரசியல் கொள்கை தொடர்பான மாற்றங்கள் பிரித்தானிய அரசியலில் நீண்ட காலமாக முக்கியமான பேசுபொருளாக இருந்து வந்துள்ளது. நாட்டின் பொருளாதார சரிவு, ஐரோப்பிய ஒன்றிய வெளியேற்ற விளைவுகள், மருத்துவ, கல்வி, உள்கட்டுமான துறை மற்றும் வீட்டுச் சந்தை போன்றவற்றில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளுக்கான காரணமாக வெளிநாட்டவர்களின் குடியேற்றம் பார்க்கப்படும் நிலை அதிகரித்துள்ளது. பொதுநல திட்டங்களில் வெட்டு, விலையேற்றம் போன்றவற்றில் பாதிக்கப்படுகின்ற பிரித்தானிய மக்கள் பில்லியன் கணக்கான நிதியினை அகதிகள் விவகாரங்களுக்கு அரசாங்கம் பயன்படுத்துவதையும் செய்தியாக படிக்கின்றனர். இத்தகைய நிலைமைகள் அதிருப்திக்கு வழிகோலுகின்றன என்ற பார்வையும் சில மட்டங்களில் வெளிப்படுகின்றன. கருப்பினத்தவர்களும் இலக்கு. வன்முறைகள் முதலில் பள்ளிவாசல்கள், அகதிகள் தங்க வைக்கப்பட்டிருந்த விடுதிகள் மீது தொடுக்கப்பட்டு பின்னர் முஸ்லிம்கள், காவல்துறையினர் மீது விரிவுபடுத்தப்பட்டது. அதற்கும் அடுத்தாற்போல் பிரித்தானிய கருப்பின மக்கள் மீதும் வன்முறை தாக்குதல்கள் திரும்பின. மான்செஸ்டரில் கருப்பினத்தவர் உட்பட்ட வெளிநாட்டவர்கள் கடுமையாக வெள்ளை இனத்தவர்களால் தாக்கப்பட்ட காணொலி ஒன்று பரவியது. தனியாக வெளியில் செல்வதற்கு கருப்பினத்தவர்கள் அச்சப்படுகின்ற நிலை தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. 1960களில் நடந்தேறிய கலவரங்கள் தொடர்பான இரண்டு கால நினைவுகளை கருப்பின மக்கள் மத்தியில் தற்போதைய வன்முறை அனுபவங்கள் தட்டி எழுப்பியுள்ளது. இவை குறித்த உரையாடல்கள் கருப்பின மக்கள் மத்தியில் இடம்பெற தொடங்கியுள்ளதாக வன்முறைகளுக்கு எதிரான அமைப்பின் இணைப்பாளரான ngoசி ஃபலானி தெரிவித்துள்ளார். கருப்பு மற்றும் ஆசிய சமூகங்கள், குறிப்பாக முஸ்லிம்கள், நாடு முழுவதும் உள்ள வெள்ளை இன ஆங்கிலேய தீவிர வலதுசாரி குழுக்களின் இலக்குகளாக ஆகியுள்ளதாக சியாரன் தாப்பர் த கார்டியனில் ஆகஸ்ட் 15 ஒரு கட்டுரையில் எழுதியுள்ளார். சியாரன் தாப்பர் இளைஞர் நன்மதிப்பு நிதியத்தில் பொது விவகாரங்கள் மற்றும் தகவல் தொடர்பு இயக்குனர், நூலின் ஆசிரியரும் ஆவார். கார்களை நிறுத்தி கூரிய ஆயுதங்களை கொண்டு அச்சுறுத்துவது, எச்சில் துப்புவது, பசை சொற்களை பிரயோகிப்பது போன்ற செயல்களில் அக்குழுக்கள் ஈடுபட்டதாக அவர் குறிப்பிடுகிறார். பிரித்தானியாவின் வன்முறை கலவரங்களின் நீண்ட வரலாறு. வன்முறை கலவரங்களின் நீண்ட வரலாற்றினை கொண்டுள்ளது பிரித்தானியா. அவை பெரும்பாலும் இன ரீதியாக தூண்டப்பட்டவையே. உலகின் மிக சக்தி வாய்ந்த பேரரசாகவும் கொலனி ஆதிக்க சக்தியாகவும் இருந்த பிரித்தானியா 1945 பின்னரான கொலனி நீக்கம், வெளிநாட்டவர்களின் குடியேற்றம், பாரம்பரிய தொழில்துறையின் மூடல் உட்பட்ட பாரிய பொருளாதார மற்றும் சமூக மாற்றங்கள் பேரரசு நிலையை முடிவுக்கு கொண்டு வந்தது. பிரித்தானிய சமூகம் வர்க்க ரீதியான பாரிய பாகுபாடுகளையும் பிளவுகளையும் கொண்டதாகும்.
1950கள் மற்றும் 60களில் குடியேறியவர்களுக்கும் வெள்ளையின பிரித்தானியர்களுக்கும் இடையே பல மோதல்கள் ஏற்பட்டன. அக்காலம் பல இனக்கலவரங்களின் காட்சியாகவும் சாட்சியாகவும் இருந்திருக்கிறது. 1970களின் பெரும்பகுதியில் நாடு கடுமையான பொருளாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்தது. அன்றைய பிரதமர் மார்கரெட் தாட்சர் வேலையில்லாதோர் நல கொடுப்பனவு மற்றும் பல சமூக நலத்திட்டங்களில் வெட்டுக்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் பொருளாதார சிக்கலை நிவர்த்தி செய்யலாம் என்று நம்பினார். அது 1980களில் பெரும் எதிர்ப்புகளுக்கு வழிவகுத்தது. சமூக படிக்கட்டின் அடிமட்டத்தில் இருந்தவர்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். 1980களின் கலவரங்கள் சமூக நலத்திட்டங்களில் கொண்டுவரப்பட்ட கடுமையான வெட்டுகளுக்கான எதிர்வினையாக உருவானவை. ஆனால் 80களில் இனவாத கலவரங்களும் நடந்தன. பாதிக்கப்பட்ட சமூகங்களாக சிறுபான்மை இனங்களை சேர்ந்த குழுக்கள் உள்ளன. 1990களிலும் பல கலவரங்கள் வெடித்தன. 1999இல் நவ நாசியான டேவிட் காப்லன் பிரிஸ்டனில் மேற்கொண்ட குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 50 பேர் காயமடைந்தனர். 2011இலும் பெரும் வன்முறைகள் இடம்பெற்றிருந்தன. வன்முறைகளுக்கு எதிரானதும் வெளிநாட்டவர் குடியேற்றத்துக்கு ஆதரவான பேரணிகளும் இடம்பெற்றுள்ளன. இன நிறவாதங்களுக்கு எதிரான பதாகைகளுடன் ஆயிரக்கணக்கானவர்கள் ஒன்று கூடிய பேரணிகள் நியூ காஸ்டல், பிரிஸ்டல், லண்டன், ரொதஹாம் ஆகிய நகரங்களில் இடம்பெற்றன. இன நிறவாதத்துக்கு எதிரான அமைப்புகளின் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் காவல்துறையின் பாரிய கைது நடவடிக்கைகளை அடுத்து நிலைமைகளின் தீவிரம் தணிந்துள்ளது. ஆனால் அச்சுறுத்தலும் வன்முறைகளுக்கான பின்னணியாக உள்ளுறைந்துள்ள காரணிகளும் தணியவில்லை. அவை சமூக, அரசியல் மற்றும் மனநிலைகளின் மாற்றங்களும் மறுசீரமைப்பு சட்டங்களின் மூலமுமே சாத்தியப்படக்கூடியவை.